ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மனிதன் உட்பட்ட அனைத்து படைப்புகளுக்கும் மனதை உண்டாக்கிய இறைவன் மனிதனுக்கு மட்டும் அவனது கர்ம வினைகளை இடைவிடாத எண்ணங்களாக கடல் அலைகளைப் போல் தொடர்ந்து தோன்றுமாறு படைத்துவிட்டார். இந்த உபாதை ஏனைய எவ்வுயிர்களுக்கும் இல்லை. அதனால் அவற்றின் மனதில் எந்தவித எண்ணங்களும் இல்லாமல், அதனால் எந்தவித சுக துக்கங்களும் இல்லாமல் அவற்றின் கர்ம வினை வழியே வாழ்ந்து மறைகின்றன. இந்த உபாதைக்கு பரிசாக மனிதனுக்கு இரண்டு வரங்களை இறைவன் அளித்திருக்கிறார். அவை தேர்வு, சாய்ஸ், மற்றொன்று வாய்ப்பு, சான்ஸ். இந்த இரண்டுமே அவர்களின் கர்ம வினைகளின் அடிப்படையிலேயே அமைந்தாலும் இந்த தேர்வினால் புண்ணிய விளைவுகளை கூட்டிக் கொள்ளவும் பாப வினைகளை குறைத்து கொள்ளவும் ஒரு வாய்ப்பை அமைத்து கொடுத்திருக்கின்றார். இதை நமது அறிவால் எதிர்கொள்ளலாம் அல்லது உணர்வால் எதிர்கொள்ளலாம். அறிவால் எதிர்கொள்ளும் போது விதி வசப்படுவதும், உணர்வால் எதிர்கொள்ளும் போது இறைவனின் உதவியை பெறுவது அனுபவமாகிறது. அது மட்டுமல்ல, இந்த இரண்டு வரங்களையும் கடந்து இந்த கர்ம வினைகளை முற்றும் கலைந்து போக மூன்றாவது வரத்தை அளிக்கிறார். அது மனம் என்னும் சிம்மாசனத்தில் அவரே ஒரு சத்குருவின் வடிவமாக எழுந்தருளி ஞானம் என்ற கதவை திறந்து அந்த நொடி வரை நமது ஒவ்வொரு செயலுக்கும் சாட்சியாக இருக்கும் தன்னுடனான உறவை மீட்டுத் தருகிறார். எல்லை இல்லாத இந்த பேரருளுக்கு துணையாக எழுந்தருளும் சத்குருவின் தொடர்பைத்தான் மனமே குரு என்று சிலாகித்து மகிழ்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.